பட்டப்பகலில் மிளகாய் பொடி தூவி நான்கு வயது சிறுவன் கடத்தல். கடத்தப்பட்ட சிறுவன் இரண்டு மணி நேரத்திற்குள் ஆம்பூர் அருகே மீட்ட போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சியம்மன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சாப்ட்வேர் இன்ஜினியர் வேணு, அவரது மனைவி ஜனனி, இவர்களது நான்கு வயது குழந்தை யோகேஷ் குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ப்ரீ கேஜி படித்து வருகிறார். இதனிடையே இன்று மதியம் சுமார் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் அவரது தந்தை வேணு தனது இருசக்கர வாகனத்தில் பள்ளியில் இருந்து ஏகோஷை அழைத்து வரும் வீட்டிற்கு சென்றபோது கர்நாடகா பதிவு எண் கொண்ட காரில் வந்த மர்ம நபர்கள் வேணு மீது மிளகாய் பொடி தூவிவிட்டு நான்கு வயது குழந்தை யோகேஷை காரில் கடத்திச் சென்றனர். இதனையடுத்து பதறி அடித்து ஓடி வந்த அவரது தந்தையை கீழே தள்ளிவிட்டு சிறுவனை காரில் கடத்திச் சென்றுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக இது குறித்து குடியாத்தம் நகர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த குடியாத்தம் நகர காவல்துறையினர் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவிகளை ஆராய்ந்த போது காரின் பதிவு எண் போலி என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களாக இதே பகுதியில் நோட்டமிட்டு குழந்தையை கடத்தியது காவல்துறையினர் மேற்கொண்ட முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் ஆறு தனிப்படைகளை அமைத்து குழந்தையை தேடும் பணியில் வேலூர் மாவட்ட காவல்துறையினர் ஈடுபட்ட நிலையில் காரில் கடத்திச் சென்ற சிறுவனை சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் மாதனூர் அருகே தேவிகாபுரம் என்ற பகுதியில் சாலை ஓரமாக சிறுவனை கடத்தல்காரர்கள் விட்டுச் சென்ற நிலையில் அப்பகுதி மக்கள் சிறுவன் கடத்தப்பட்ட செய்தி அறிந்து உடனடியாக அது குறித்து சிறுவன் குறித்த தகவலை அவர்களது உறவினருக்கும் குடியாத்தம் நகர காவல்துறையினருக்கும் தெரிவித்து அவரது புகைப்படத்தை அனுப்பியுள்ளனர். அதில் கடத்தப்பட்ட சிறுவன் தான் என்பது உறுதியானது. நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற குடியாத்தம் காவல்துறையினர் கடத்தப்பட்ட சிறுவனை மீட்டு அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். மேலும் சம்பவ இடத்தில் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் மற்றும் குடியாத்தம் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு மணி நேரத்தில் மீட்க குழந்தையை சம்பவம் குடியாத்தம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.